Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
Lona sir, good morning.
Good morning sir.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். Good morning
என்ன லோகநாதன் சார், இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களே?
சார். நான் எப்பயுமே சந்தோஷமாக தான் சார் இருப்பேன். சந்தோஷமாக இருந்தால் தானே உடம்புக்கு நல்லது, எந்த வியாதியும் வராது சார்.
உங்களை மாதிரி எல்லாருமே சந்தோஷமாக இருந்தா டாக்டரோ ஆஸ்பத்திரியோ எதுவுமே தேவையில்லை சார். என்ன பாருங்க, ஆஃபீஸ்க்கு வந்தால் டென்ஷன், வீட்டுக்கு போய் மனைவியை பார்த்தா அதை விட டென்ஷன்.
ஆ,
இவராச்சும் பரவாயில்ல, நான் வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி வெளு வெளுன்னு வெளுக்கிறா.
குடும்பம்னா அப்படி இப்படி தான்ப்பா இருக்கும். டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக எடுத்துக்கிட்டா நீங்களும் என்ன மாதிரி ஜாலியாக இருக்கலாம்.
சரிங்க சார், இனிமேல் பொண்டாட்டிக்கிட்ட டென்ஷனே ஆக மாட்டேன் சார்.
அதை ஏன் சார் இப்படி டென்ஷனாக சொல்கிறீங்க?
சொல்லுங்கப்பா.
பீரோ நான் சொன்ன இடத்துலயே வச்சிருப்பா.
சரிங்கப்பா,
கேபிள்காரர் வரேன்னு சொன்னார், வந்தால் லைனை கொடுக்க சொல்லிடு.
சொல்லிடுறேன்ப்பா.
கிஷோர், நீ எங்கனாச்சும் வெளியே போறா இருந்தா சாவி எழுத்த வீட்டில் கொடுத்துட்டு போ.
சரிப்பா, எழுத்த வீட்டிலேயே கொடுத்துட்றேன்ப்பா.
ஓகேப்பா, வச்சிடுறேன். சதீஷ்
வணக்கம் சார்.
வணக்கம். ஒரு புது பார்ட்டி அட்ரஸ் தேடி போகணும், வர சொல்லியிருக்கார்.
ம்
நீ கம்பெனியை பார்த்துக்க, கணக்கு சரி பார்த்து வை.
ம்
சரியா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க சார்.
சுரேஷ் டீ கடை எங்கே இருக்கு?
சுரேஷ் டீ கடை தானா? சுரேஷ் டீ கடை இது தானா? இங்கேயே வந்து நம்மகிட்ட அட்ரஸ் கேட்குறானே. நான் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு இழிச்சாவாயா மாட்டிக்கிட்டேன். அட்ரஸ் தானே, வாங்க நான் காமிக்கிறேன். ம் போகலாம் sir. Sir right sir, right sir, right sir. ஸ்ட்ரைட்டாக போங்க சார், ஸ்ட்ரைட் போங்க, ஸ்ட்ரைட்டாக போங்க சார். இதான் சார், இதான் சார், இதான் சார். நிறுத்துங்க நிறுத்துங்க. அப்பாடா
சுரேஷ் டீ கடை இதானா?
சார், நீங்கள் நின்று அட்ரஸ் கேட்டீங்களே, அதான் சுரேஷ் டீ கடை. இது எங்கள் வீடு. வரட்டுமா?
அடங்கொய்யாலே, நான் தான் அறிவாளின்னு நினைச்சேன், என்னையே முட்டாளாக்கிட்டானே. சார் சார், என் பேர் கண்ணன் சார்.
நீங்கள்? சரி.
எகுத்த வீட்டில் குடி வந்திருக்கேன் சார். என் மகன் சாவி கொடுத்தானா சார்? வெளியே போனால் சாவியை கொடுத்துட்டு போக சொன்னேன் சார் உங்ககிட்ட.
ஆமாம் சார், உங்கள் மாயன் என்கிட்ட தான் சாய் கொடுத்துருக்காப்புல. இருங்க கொண்டாடுறேன். இந்தாங்க.
ரொம்ப நன்றி சார்.
வேறு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன். Okay sir, okay.
Thanks sir.
ஏய் கிஷோர், சாப்பிட்டியாப்பா?
இனிமே தான்பா சாப்பிடணும்.
போப்பா சாப்பிடுப்பா.
அம்மா.
என்னடா?
எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தான்மா.
என்னடா செய்ய சொல்ற? அவர் சொன்னா கேட்க மாட்றாரு. நான் கண்டிச்சா அவர் என்னையே திருப்பி திட்டுறாருடா. என்னடா செய்ய சொல்ற? நீயே சொல்லு.
டெய்லி இதே பொழப்பா போச்சு இவருக்கு.
சொன்னா கேட்க மாட்றாரு. உட்கார்றா, சாப்பாடு எடுத்துட்டு வரேன். இரு, சாதம் கொண்டு வரேன்.
டேய் கிஷோர், ஆபீஸ் வேலை பார்த்து ரொம்ப டயர்டாக இருக்குடா, அதனால் கொஞ்சமாக லைட்டாக போட்டுக்கிறேன்டா.
லைட்டா அடிக்கிறேன்னு லைட்டா அடிக்கிறேன்னு அடிச்சுக்கிட்டே இருக்க. ஒரு நாளைக்கு நான் அடிக்க போறேன் பாரு. அம்மா சாப்பாடு வைமா.
சார் சார்.
ம் வாங்க சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் சார். லட்சுமி, லட்சுமி.
வாங்க சார், வாங்க.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். உட்காருங்க சார்.
என் மகளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், ஒரு சின்ன விசேஷம் வச்சிருக்கேன்.
சரிங்க,
குடும்பத்தோட எல்லாம் அவசியம் வாங்கம்மா.
கண்டிப்பாக வர்றோம் சார்.
கண்டிப்பாக வர்றோம்.
வரேங்கம்மா.
காப்பி சாப்பிட்டு போகலாம், இருங்க சார்.
பரவாயில்லம்மா, ரொம்ப இடத்துல குடிச்சிட்டு வந்துட்டு வயிறு ஒரு மாதிரியா இருக்குமா. விசேஷத்துக்கு வாங்கம்மா,
சரிங்க சார்.
சரிங்க சார்.
போயிட்டு வரேன். வாங்கம்மா.
வாங்கக்கா, வாங்க.
வாங்க, உள்ள வாங்க.
வணக்கம். வாங்கக்கா.
வாங்க, உள்ள வாங்க.
வாங்கண்ணே.
வாங்க பிள்ளைங்களா, வாங்க வாங்க, உள்ள போங்க. வாங்க வாங்க, வாப்பா வாப்பா. வாங்க கண்ணன் சார், வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வாங்க சார், வாங்க.
எல்லாரும் வந்துட்டாங்கம்மா, வாம்மா உள்ள போவோம். ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கலாமா?
ஆ, ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
தேங்க்ஸ்ப்பா. இந்தாப்பா கேக் சாப்பிடு.
எல்லாரும் கேக் சாப்பிடுங்க. எல்லாரும் இருந்து சாப்பிட்டு தான் போகணும். கண்ணன் சார் இருங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
லைட்டா ஒரு கட்டிங் போடுவோம்.
லைட்டா என்ன ஆளுகள்லாம் இருக்காங்கல்ல, வாங்க போவோம்.
மொட்டை மாடிக்கு போவோம். வாங்க போவோம்.
என்ன சார் எல்லாம் ரெடியாக வச்சுருக்கீங்க?
ஆமாம் சார், மக பிறந்த நாள்ல, அதுதான் உங்களை வெயிட்டாக கவனிக்கிறேன்.
சரி சரி. சியர்ஸ்.
சியர்ஸ்.
நல்லா வேலை பார்க்குறோம், நல்லா சம்பாதிக்கிறோம், எப்பவும் ஜாலியாக இருக்கணும் சார்.
ம் ஆமாம் ஆமாம் சார், ஆண்டவன் புண்ணியத்தில் நம்ம நல்லா இருப்போம் சார்.
சார் நான் முத முத சம்பாரிச்சு ஒரு சைக்கிள் வாங்கினேன். சைக்கிள் வாங்கினதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்சம் டெவலப் ஆச்சு, ஒரு வண்டி வாங்கினேன்.
ஆ சரி.
அந்த வண்டி வாங்கி கொஞ்ச நாள் ஓட்டிகிட்டே இருந்தேன்.
ஆ சரி
இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆச்சு, ஒரு கார் வாங்கினேன். கார் வாங்கின பிறகு கொஞ்சம் உடம்பு பெருத்து போச்சு சார்.
சரி.
பெருத்து போயிடுச்சுன்னு டாக்டர்கிட்ட போனா டாக்டர் என்ன சொல்றா தெரியுமா சார்?
என்ன சொன்னாரு?
உங்க உடம்பை இளைக்கிறதுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி ஓட்டுங்கன்றாரு.
பாத்தீங்களா, என்னதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் திரும்பவும் நம்ம பழைய நிலைமைக்கே போக வேண்டியிருக்கு பாருங்க.
உலகம் ஒரு உருண்டை சார்.
என்ன செய்ய?
ஆ
அப்பா சாப்பிட வாங்கப்பா.
இந்த வர்றேம்மா, வாங்க சார் சாப்பிட போவோம்.
ஏன்பா தண்ணி அடிக்கிறீங்க?
அம்மா யா வந்துருச்சுமா, அதனால தான்மா தண்ணி அடித்தேன்.
எனக்கும் தாப்பா அம்மா ஞாபகம் வருதாப்பா, நானும் தண்ணி அடிக்கவாப்பா?
இனிமேல் நான் தண்ணி அடிக்கவே மாட்டேம்மா, தண்ணி அடிக்கவே மாட்டேம்மா.
என்ன சார் இங்கே நிற்கிறீங்க?
வாங்க கண்ணன் சார், வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, வாங்க நிழல்ல நின்று பேசுவோம். ஆஃபீஸில் ரொம்ப ஒர்க்கு, கை கால்லாம் ரொம்ப அசதியாக இருக்குது. ஃப்ரெண்டு வரேன்னாப்புல வரல, அதனால தான் வீட்டுக்கு போகலான்னு நிற்கிறேன்.
அப்படியா சார்? வாங்க சார், கடைக்கு போயிட்டு வருவோம்.
சார் கடைக்கா? அதெல்லாம் வேண்டாம் சார்.
கொஞ்சம் தான் போயிட்டு வருவோம். வாங்க சார், வண்டியில் இருங்க சார்.
பரவாயில்ல சார், இருக்கட்டும் சார். மாட்டை வேற குடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், நீங்கள் வேற கம்பல் பண்ணுறீங்க சார். வேண்டாம் சார், வேண்டாம் வேண்டாம் சார், பரவாயில்ல.
வாங்க சார், போயிட்டு வருவோம். என்ன சார் யோசனை பண்ணுறீங்க?
இல்லை சார், இல்லை சார், வேணாம் சார், பரவாயில்ல சார், வேண்டாம் சார், வேண்டாம்.
வாங்க சார், போவோம். வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். இன்னும் யோசனை பண்ணாதீங்க சார். வாங்க சார், பாருக்கு போனால் எல்லாம் சரியாயிரும்.
இல்லை சார், வேணாம் சார்.
வாங்க சார்.
சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு ஒரு நாள் தானே. சரி ஓகே சார், வாங்க சார் போவோம்.
எங்கே கூட்டம் இருக்குமோ இல்லையோ, இங்கே மட்டும் கூட்டம் ஜே ஜே ஜேன்னு இருக்கும் சார்.
எல்லா மூஞ்சியை பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. ஆ? நம்மளும் இங்கே வந்ததால சந்தோஷமா இருக்கும்.
ம், நம்ம கூட இங்கே வந்தால் தான் சார் சந்தோஷமாக இருக்கும்.
ஆமாம் சார், நம்மளும் ஆரம்பிப்போம்.
ஆ, ஊற்றுவோம் சார்.
பார்த்து பார்த்து ஊற்றுங்க.
சிஎஸ்.
சியர்ஸ். தண்ணி அடிக்கக்கூடாது அடிக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் அது நடக்கவே மாட்டேங்குது. இப்படி தான் தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்தேன். அன்னைக்கு பார்த்து எங்கள் ஏரியாவில் தண்ணி வந்துருச்சு. என் பொண்டாட்டி வந்து, என்னங்க பன்னெண்டு மணி ஆச்சு, சீக்கிரம் போய் தண்ணி அடிங்க அப்படின்னு சொல்லிட்டா. எனக்கு ஒரே சந்தோஷம். அவ வந்து குடிக்கிற தண்ணியை பற்றி சொன்னா. எனக்கு வந்து என்ன ஞாபகம் வருது, நமக்கு அடிக்கிற தண்ணி தான் ஞாபகம் வருது.
கண்ணன் சார், பாட்டு சூப்பரா இருக்கு.
ம் ஆமாம் சார்.
ஒரு ஆட்டத்தை போடுவோமா?
ஆட்டத்தை போடுவோம்.
போட்டா நல்லா இருக்கும்.
ம் கண்டிப்பா.
என்ன நான் சொல்றது?
சரிதான்.
நீ ஆடுவியா?
நான் ஆடுறேன்.
ஆடணும்.
சரி சார்.
ஆடினாதான் நல்லா இருக்கும்.
சரிங்க சார்.
ஆடிட்டு இங்க உட்கார்ந்து சாப்பிடுவோம்.
ம் ம்
அப்பா, அப்பா,
அப்பா அப்பா, ஏய் பிடிக்காதீங்கயா, ஏய் பிடிக்காதீங்கயா சொல்றேன்ல.
ஏய் யாருப்பா நீங்க? அறிவு இருக்கா?
சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க சார்.
ஏன்பா இப்படி எல்லாம் பண்றீங்க? ஒரு ஆள் கீழே விழுந்தா உதவி பண்றதை விட்டுட்டு ஏன்பா அப்படி பண்றீங்க? போங்கப்பா, போய் உதவி பண்ணுங்க. போங்கப்பா, போங்கப்பா, போய் ஹெல்ப் பண்ணுங்கப்பா.
அப்பா, அப்பா, ஏன்ப்பா இப்படிலாம் பண்றீங்க? அப்பா, அப்பா, எந்திரிங்கப்பா. என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? அப்பா எந்திரிங்கப்பா, எந்திரிங்கப்பா. ஏன்ப்பா இப்படிலாம் பண்றீங்க?
அம்மா,
என்னடாச்சு உங்க அப்பாவுக்கு?
தண்ணியை போட்டு ரோட்ல விழுந்து கிடக்கிறாருமா. அந்த ஆளோட சேர்ந்து
எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாரு. அவருக்கும் அறிவு இல்ல, உங்களுக்கும் அறிவு இல்ல. யாராச்சும் வாங்கி கொடுத்தா குடிச்சு இப்படி ரோட்ல கிடக்கணுமா? சி, இதே வேலையா போச்சு,
எங்க சொன்னா கேக்குறாரு.
போடா.
அந்த ஆளோட சேர்ந்து சேர்ந்து தண்ணியை போட்டு குட்டிச்சோரா போறாருமா.
ஏய் ஏய்.
நாசமா போச்சு போ.
அம்மா காப்பி கொண்டாம்மா.
முதல் அந்த ஃபோன் வாட்ஸ்அப் பாருங்கப்பா.
வாட்ஸ்அப்பில் என்னம்மா இருக்கு? யாரும்மா? அம்மா என்னை மாதிரியே இருக்காப்புல, ரோட்டில் இப்படி ஆடிக்கிட்டே இருக்கான்.
தண்ணியை போட்டுக்கிட்டு வேட்டி அவுறது கூட தெரியாமல் ஆடுறீங்க, இது தேவையாப்பா?
நானாம்மா?
ஆமாம் ஆமாம்.
தப்பு பண்ணிட்டேம்மா, தப்பு பண்ணிட்டேன்.
தப்பு தாப்பா பண்ணிட்டீங்க, எனக்கு அப்பாவா வந்தது.
நான் செத்து போறேம்மா, நான் செத்து போறேம்மா, செத்து போறேம்மா.
அப்பா, நம்ம பொறுத்ததே வாழ்றதுக்கு தாப்பா, இப்படி சரக்கு அடிச்சு சீரழிஞ்சு போறதுக்கு இல்லப்பா.
இல்லம்மா, இனிமே தண்ணியே அடிக்க மாட்டேம்மா, தண்ணி அடிக்க மாட்டேம்மா.
தப்பு தாப்பா, நான் உங்களுக்கு மகளா பிறந்தது.
சாரிம்மா, சாரிம்மா. கண்ணன் சார் தாம்மா அப்பா கூப்பிட்டாரு, இல்லைன்னா நான் போயிருக்கவே மாட்டேம்மா, இல்லைன்னா நான் போயிருக்கவே மாட்டேம்மா.
பா, இன்னைக்கு கண்ணன் சார் கூப்பிட்டான்னு சொல்லிட்டு போனீங்கப்பா, நாளைக்கு முருகன் சார் கூப்பிடான்னு சொல்லிட்டு போவீங்கப்பா, நாளை கழிச்சு வேற சார் கூப்பிடான்னு சொல்லிட்டு போவீங்கப்பா. இதே தானப்பா டெய்லி சொல்லிட்டு சொல்லிட்டு குடிச்சிட்டு குடிச்சிட்டு வர்றீங்க.
தண்ணி அடிக்க மாட்டேம்மா, இனிமே தண்ணியே அடிக்க மாட்டேம்மா.
அப்பா, பிறவிலே எத்தனையோ பிறவி இருக்குப்பா, ஆனா நமக்கு இந்த ஆண்டவன் கொடுத்த அந்த மனுஷ பிறவிதான்ப்பா மகத்தான பிறவி. வெறும் அல்ப போதைக்கு அடிமையாகி காசும் செலவு செஞ்சு உங்க உடம்பையும் கெடுத்துக்கிட்டு குடும்பத்துல சந்தோஷமும் இல்லாம ஏன்பா?
அம்மா இருந்தா இதெல்லாம் நடக்குமாப்பா? வீடு பக்கத்தில் விழுந்ததுனால நான் கூட்டிட்டு வந்துட்டேன்ப்பா. இதுவே நீங்கள் வேற எங்கேயாச்சும் போய் விழுந்திருந்தா உங்களை யாருப்பா கூட்டிட்டு வர்றது? எனக்கு யாருப்பா இருக்கா? உங்களை விட்டா எனக்கு யாருப்பா இருக்கா? ஒருத்தரும் இல்லைப்பா.
என் தப்பு தாம்மா, என் தப்பு தாம்மா. இனிமே குடிக்க மாட்டேம்மா, இனிமே குடிக்க மாட்டேன், இனிமே குடிக்க மாட்டேம்மா, இனிமே குடிக்க மாட்டேன். தள்ளி அடிக்க மாட்டேம்மா, தள்ளி அடிக்க மாட்டேன். உன் மேல சத்தியமா நான் தள்ளி அடிக்கவே மாட்டேம்மா, தள்ளி அடிக்கவே மாட்டேன்.
காசும் செலவு செஞ்சு உடம்பையும் கெடுத்துக்கிட்டு குடும்பத்தில் நிம்மதியும் இல்லாமல் இந்த குடி தேவையா? நாட்டில் இன்னைக்கு எத்தனையோ பேர் இந்த குடியால் சீரழிஞ்சு கிடக்காங்க. இந்த குடிக்கிற காசில் குழந்தைக்கோ இல்லை மனைவிக்கோ ஏதாச்சும் வாங்கிக்கிட்டு போனால் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. சிந்தித்து செயல்படுவீர் தோழர்களே.